ஹமாசுடனான போர் நிறுத்தத்தை இஸ்ரேலிய ராணுவம் உறுதிப்படுத்திய நிலையில் சுமார் 2 லட்சம் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவுக்கு திரும்ப தொடங்கியுள்ளனர். இஸ்ரேலிய ராணுவ வாகனங்கள் திரும்ப பெறப்பட்டதை தொடர்ந்து போக்குவரத்துக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. கடற்கரையையொட்டிய ரஷீத் சாலை வழியாக ஆயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் வாகனங்கள் மூலமும் நடைபயணமாகவும் செல்கின்றனர். ஸ்பெயினில் சாலையில் வழிந்தோடிய வெள்ளத்திற்கு இடையே காருக்குள் சிக்கி தவித்த நபர்களை போலீசார் பத்திரமாக மீட்டனர். ஸ்பெயினின் முர்கியா பகுதியில் ஆலிஸ் புயல் தாக்கியதில் பலத்த மழை பெய்தது. இதனால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. இந்நிலையில் காரில் சென்ற சிலர் வெள்ளத்தில் சிக்கி வெளியே வர முடியாமல் தவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் காரில் இருந்தவர்களை மீட்டு பாதுகாப்பான இடத்திற்கு அனுப்பி வைத்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.